வணக்கம் எந்தெந்த தெய்வங்களை வீட்டில் வைத்து வணங்கலாம் பொதுவாக கடவுள் வழிபாட்டில் உருவ வழிபாடு மிக முக்கியமானது உருவ வழிபாடே மக்களின் மனதை கடவுளிடம் ஒன்றுமாறு செய்யக்கூடியதாகும் இத்தகைய உருவ வழிபாட்டில் பிம்பங்களை அதாவது படங்களை வைத்து வழிபாடு செய்வது அடங்கும் அவ்வாறு படங்களை வைத்து வழிபாடு செய்வதில் சில விதிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் இல்லையேல் நமது வாழ்வில் குழப்பங்கள் உண்டாகும் எனவே குழப்பங்களைத் தவிர்த்து இறை வழிபாடு தலைக்கவே இந்த விபரம் வீட்டில் வைக்க வேண்டிய கடவுள்கள் தெய்வங்கள் தேவதைகள் அவரவர் குலதெய்வத்தின் படத்தினை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம் இது மிகவும் நன்மை பயக்கும் குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல் காத்து நிற்கும் குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் உலகில் இல்லை குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் நாம் வாழவே இயலாது அவரவர் இஷ்ட தெய்வத்தின் படத்தினை வைத்தும் வணங்கி வரலாம் இதுவும் நன்மை பயக்கும் நமது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி நம்மை காப்பாற்றும் தெய்வம் இஷ்ட தெய்வமே குலதெய்வத்திற்கு அடுத்தபடியாக நமக்கு அருள் பழிக்கும் தெய்வம் இஷ்ட தெய்வமே எந்த ஒரு விநாயகர் படத்தினையும் வைத்து வணங்கலாம் முழு கடவுள் இவரே இவரை வழிபடுவதால் நம் வாழ்வில் அனைத்து நலன் நலன்களையும் பெறலாம் காரியசித்தி உண்டாக்குபவரும் இவரே விக்கினங்களையும் வினைகளையும் கலைபவரும் இவரே நல்வழி காட்டுபவரும் இவரே குழந்தை கடவுளரின் படம் எதுவாக இருந்தாலும் வைத்து வணங்கலாம் இது குழந்தை வரம் தரும் குழந்தை இல்லாதவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் நல்ல குழந்தைகள் பிறக்கும் பிறந்த குழந்தைகளின் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும் ராஜ அலங்கார முருகரின் படத்தினை வைத்து வணங்கி வரலாம் அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறவும் அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களும் அரசியலில் முன்னேற துடிப்பவர்களும் வணங்க வேண்டிய கடவுள் இவரே இவரின் அருள் இல்லாமல் அரசியலும் இல்லை அரசாங்கமும் இல்லை மணக்கோளத்தில் இருக்கும் முருகனின் படத்தினை வைத்து வணங்கி வரலாம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடையை போக்கும் வடிவமாகும் திருமணம் ஆனவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை பொங்கச் செய்யும் வடிவமும் இதுவே ஆகும் இல்லறம் நல்லறமாக நடக்கும் அர்த்தநாரீஸ்வரரின் படம் வைத்து வணங்கி வரலாம் நாம் அனைவரும் வணங்க வேண்டிய கடவுள் இவரே பிரிந்த தம்பதியர் வணங்கி வந்தால் விரைவில் ஒன்று சேர்வர் தம்பதியரின் திருமண வாழ்வில் ஒற்றுமை அன்பு காதல் பாசம் உண்டாகும் தம்பதியரின் கருத்து வேற்றுமையும் நீங்கும் சக்தியுடன் இருக்கும் சிவபெருமானின் படத்தினை வணங்கி வரலாம் சிவசக்தி கலப்பே உலகம் சிவசக்தி கலப்பில்லாமல் உலகில்லை சக்தியுடன் இருக்கும் சிவபெருமானுக்கே மிகவும் வலிமை அதிகம் எப்போதும் எல்லோருக்கும் எல்லோவற்றையும் வழங்கும் வடிவம் சிவசக்தி வடிவமாகும் ராதையுடன் இருக்கும் கிருஷ்ணரின் படம் வைத்து வணங்கி வரலாம் இது திருமண தடையை நீக்கும் வடிவமாகும் இந்த வடிவம் தம்பதியரிடையே அன்பு பாசம் காதல் நேசம் இவற்றை உருவாக்கும் வடிவமாகும் தம்பதியரின் கருத்து வேற்றுமையை நீக்கும் வடிவமாகும் குடும்பத்துடன் இருக்கும் சிவபெருமானின் படம் வைத்து வணங்கி வரலாம் இதுவே எல்லா வடிவங்களை காட்டிலும் மிகவும் சிறந்தது இதனை வைத்து வணங்கி வர குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் உண்டாகும் குடும்பம் ஒற்றுமையுடன் செழித்து வளரும் தனது மனைவியான சொர்ண தேவியை அணைத்தவாறு தன் மடியில் அமர்த்தி அருள்பாலிக்கும் சொர்ண பைரவரின் படமும் வீடுகளில் வைத்து வணங்கத்தக்கதை பைரவ வடிவங்களில் சிறந்த வடிவத்தினை வணங்கி வர அறம் பொருள் மற்றும் இன்பம் அனைத்தும் பெருகும் ராமர் சீதை லட்சுமணன் இவர்களுடன் கூடிய அனுமனின் படமும் சிறப்பானது பஞ்சமுக அனுமன் கேட்ட அள்ளித் அள்ளித்தருபவர் அனுமனின் படம் வைத்தால் அதனுடன் ராமனின் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும் லட்சுமியுடன் கூடிய நாராயணனின் எந்த ஒரு அவதாரத்தையும் தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் இதனால் திருமகளின் அருள் கிட்டும் நிம்மதியான வாழ்க்கையும் பதினாறு வகை பேறுகளும் கிட்டும் சிவகாம சுந்தரியுடன் நடனமாடும் நடராஜரை தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் இது சிவசக்தி அருளை தரும் பதினாறு பேர்களும் நடனம் இசை முதலான நுண்கலைகளின் புலமையும் உண்டாகும் கர்ம வினைகள் தொலையும் மாயை விலகும் முக்தி கிட்டும் ஞானத்தினை போதிக்கும் தட்சிணாமூர்த்தியின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வழிபாடு செய்வது நன்று இதனால் அறிவு ஞாபக சக்தி உண்டாகும் கல்வி ஞானம் கிட்டும் ஞாபக உடைய குழந்தைகள் வணங்க வேண்டிய வடிவம் இதுவே கல்வி செல்வம் வீரம் மூன்றும் கிட்டும் கலைமகளின் படமும் வீட்டில் வைத்து வணங்கத்தக்கதே இதனால் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கும் பேச்சு திறமையும் திறமையும் உண்டாகும் நமது வளமான வாழ்விற்கு வாணி வழிகாட்டுவால் போட்டி தேர்வுகளில் வெற்றி உண்டாகும் லட்சுமியின் எந்த படமும் வீட்டில் இருக்கலாம் அதை வைத்து வணங்கலாம் இத்தகைய படங்களை வைத்து வணங்கி வர பதினாறு பேர்களும் எட்டு ஐஸ்வரியங்களும் உண்டாகும் அலர்மேல் மங்கை தாயாருடன் கூடிய வெங்கடேச பெருமாளின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம் இதனால் செய்தொழிலில் நல்ல வருமானமும் சுகமான வாழ்க்கையும் அமையும் மேற்கண்ட படத்துடன் லட்சுமியின் படமும் இருப்பது மிகவும் சிறப்பானது துர்க்கையின் படம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது இதனால் தீமைகள் அழிந்து நன்மைகள் பெருகும் கணவன் மற்றும் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகும் செய்யும் தொழிலில் மேன்மை உண்டாகும் வியாபாரம் பெருகும் அன்னம் பாலிக்கும் அன்னபூரணியின் படம் நாம் அவசியம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பானது இதன் மூலம் வறுமை அகலும் பசி பட்டினி பஞ்சம் தீரும் வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் சித்தர்கள் மகான்கள் முனிவர்கள் யோகிகள் ரிஷிகள் இவர்களின் படங்களையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம் இதனால் குருவருள் வந்து சேரும் தோஷங்கள் விலகும் கர்ம வினைகள் நீங்கி புண்ணியம் சேரும் வளமான நிம்மதியான வாழ்க்கை கிட்டும் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்